வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் தாத்தா பாட்டி வீட்டில் 2 பெண் குழந்தைங்க தங்கி படிச்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த பெண் குழந்தைகளை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் அந்த குழந்தைகளின் உறவினர்கள் உட்பட 15 பேருக்கு விழுப்புரம் மாவட்டம் சிறப்பு போக்சோ நீதிமன்றத்தில் தலா 20 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த கொடுமைக்கு ஆளான குழந்தைகளின் வயசு, ஒரு குழந்தைக்கு 9 வயசு, இன்னொரு குழந்தைக்கு 7 வயசு. 2 பேரும் அக்கா தங்கைங்க. இந்த குழந்தைகளோட அம்மா இரண்டாவது திருமணம் செய்துக்கிட்டதால முதல் கணவருக்கு பிறந்த இந்த குழந்தைகளை தன்னுடைய அப்பா அம்மா வீட்டில் விட்டுட்டு பாண்டிச்சேரிக்கு போயிடுறாங்க. 2017லிருந்து 2019 வரைக்கும் அந்த கிராமத்தை சேர்ந்த 15 பேரால் இந்த குழந்தைங்க இந்த கொடுமைக்கு ஆளாகியிருக்காங்க. இந்த 15 பேரில் இந்த குழந்தைகளோட தாத்தாவும் இருக்கார். குழந்தைகளோட தாத்தாவும் பாட்டியும் வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க அம்மாவும் பாண்டிச்சேரியில் இருக்காங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் வெளியில் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது இந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை, 2 வருஷம் இந்த கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க இந்த குழந்தைங்க. இந்த குழந்தைகள் ஸ்கூலில் சரியாக படிக்க முடியலை, ரொம்ப சோர்வாக இருக்காங்க. ஸ்கூல் டீச்சர் அந்த குழந்தைகளை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது பாலியல் கொடுமைக்கு ஆளாகி இருக்காங்கன்னு. உடனே அவங்க அம்மாவை வரவழைச்சி சொல்கிறாங்க. அவங்க அம்மா காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. புகாரின் பேரில் அந்த குழந்தைகளை கூட்டிக்கிட்டு வந்து யார் யாருன்னு அடையாளம் காட்ட சொல்கிறாங்க. அந்த குழந்தைகள் 15 பேரை அடையாளம் காட்டுறாங்க. அந்த 15 பேரில் அவங்க தாத்தாவும் ஒருத்தர். இந்த குழந்தைகளுக்கு வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பு இல்லைன்னா வெளியில் எப்படி இருக்கும்? இந்த குழந்தைகளோட டீச்சரை ரொம்ப பாராட்டணும். உண்மையை வெளிக்கொண்டு வரத்துக்கு இந்த டீச்சர் காரணமாக இருந்திருக்காங்க. இந்த வழக்கு 2019 பதிவு பண்ணுறாங்க. 2 குழந்தைகளுக்கும் சிகிச்சை கொடுத்து சரி பண்ணி அனுப்பிடுறாங்க. வழக்கு தொடர்ந்த 6 மாதத்துக்குள்ளே இரண்டாவது குழந்தை இறந்துடுச்சு. காவல்துறையும் வழக்கறிஞர்களும் ரொம்ப சின்சியராக இந்த வழக்கை நடத்தினாங்க. இந்த வழக்கின் அடிப்படையில் நேற்று அந்த அரக்கர்களுக்கு 20 வருட சிறை தண்டனையும் 32,000 ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும்னு நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருக்கார். குற்றவாளிகளின் உறவினர்கள் எல்லாம் நீதிமன்றத்தின் வெளியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த தீர்ப்பை கேட்டவுடன் குற்றவாளிகளின் உறவினர்கள் கதறி அழுது நீதிமன்றத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த குற்றத்தை செஞ்சவங்க எல்லாம் சின்ன வயசு பசங்க தான் அதிகமாக இருக்காங்க. இதில் ஒரு பையனுக்கு 20 வயசு தான் ஆகுது. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு அந்த சின்ன குழந்தைகளை இப்படி தான் பண்ணுறதா? அதில் ஒரு குழந்தை செத்தே போச்சு. ஒரு குழந்தையை பார்க்கும்போது தன் தங்கச்சி மாதிரி, தன்னுடைய குழந்தை மாதிரி, தன்னுடைய பேத்தி மாதிரி பார்க்கணும். அந்த குழந்தைங்களுக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சி தானே இப்படி பண்ணாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு எல்லாருமே இருக்காங்க. நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை பார்த்த பிறகாவது இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.